தாயே,
எப்பொழுது வனத்துக்கு சென்று வேட்டைகளாடி கலைத்த மருத்துவ தாயை சாதம் என்று கேட்பாய். இன்று எந்த சாதம் கொடுத்தாலும் வேண்டாம் என்று மறுக்கிறாய். ஆகையால் எந்த திசை சென்றாயடா என் மகனே நீதான் எனக்கறிய சொல்லுமாடா காத்தவனே.
எந்த திசை சென்றாயடா என் மகனே நீதான் எனக்கறிய சொல்லுமடா என் மகனே.
மகனே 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 நீதான் எந்த திசை சென்றாயடா என் மகனே நீதான் எனக்கறிய சொல்லுமாடா காத்தவனே. மகனே காத்தவராயா, எந்த திசையாக வேட்டைக்கு சென்றாய்?
தாயே,
எதற்காக எந்த சாதம் கொடுத்தாலும் வேண்டாம் என்று மறுக்கின்றாய்? ஒன்றுமே புரியவில்லை, தெரிவிக்க வேண்டும் மகனே.
தாயே, என்னை மன்னிக்க வேண்டும் அம்மா. எதற்காக என்றால் தாங்களோ தெற்கு முகமாக வேட்டைக்கு செல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டீர்கள். தாங்களுடைய சொல்லையும் மீறி நான் தெற்கு திசை போனேனம்மா, ஒரு தென்மொழியை கண்டேனம்மா.
சொல்லை மீறி
தெற்கு திசை போனேனம்மா, அங்கு தேன்மொழியை கண்டேனம்மா.
தாயே, தெற்கு திசை போனேனம்மா, ஒரு தேன்மொழியை கண்டேனம்மா, ஒரு தேன்மொழியை கண்டேனம்மா. தாயே, தெற்கு முகமாக சென்று ஒரு தேன்மொழியை பார்த்து வந்தேன். அதனால் பார்த்து வந்த நாள் மோதலாய் நாள் மோதலாய் தாயே பசியுறக்கம் இல்லை அம்மா அம்மா அம்மா.
பார்த்து வந்த நாள் முதலாய் நாள் முதலாய் எனக்கு பசியுறக்கம் இல்லையம்மா இல்லையம்மா.
பெண்ணை கண்டு வந்த நாள் மோதலாய் நாள் மோதலாய் எனக்கு கண்ணுறக்கம் இல்லை அம்மா அம்மா அம்மா. அந்த பெண்ணை பார்த்து வந்த நாள் முதல் பசியுறக்கம் இல்லை, கண்டு வந்த நாள் முதல் கண்ணுறக்கம் இல்லை. மேலும் பஞ்சனையில் நான் படுத்தால் தாயே தாயே என்னை பாம்பாய் புரள்கிறாளே அம்மா அம்மா.
பஞ்சனையில் நான் படுத்தால் நான் படுத்தால் தாயே பாம்பாய் புரளுகிறாளே புரளுகிறாளே.
தாயே நித்திரையில் சொப்பனத்தில் தாயே தாயே அவள் நேராக நிற்கிறாளே அம்மா அம்மா. பஞ்சனையில் படுத்துறங்கினால் பக்கத்தில் நின்று கொண்டு வாருங்கள் அத்தான் வாருங்கள் அத்தான் என்று என்னை அழைப்பது போல் இருக்கின்றது தாயே. ஆகையால் கண்டு வந்த மாலை பெண்ணை தாயே கொண்டு வர வேண்டும் அம்மா.
கண்டு வந்த மாலை பெண்ணே தாயே கொண்டு வர வேண்டும் அம்மா.
மாலவை சீரை எடுக்க தாயே, மாலவை சீரை எடுக்க தாயே, மாதவேணி விடைகோடம்மா, எந்த மாதாவேணி விடைகோடம்மா.
அந்த பெண்ணை பார்த்து வந்த நாள் முதல் அன்ன ஆகாரத்தை விடுத்து அந்த திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகையால் எனக்கு விடை கொடுங்கள் தாயே, சென்று சிறையெடுத்து வருவதற்காக.
மகனே காத்தவராயா, தென்திசை மகன் உன்னை வேட்டைக்கு போக என்று சொன்னேன்.
தாயே
என்னுடைய சொல்லை மீறி தென்திசை வேட்டைக்கு சென்றதல்லாமல் ஒரு அழகான பெண்ணை பார்த்தது சொன்ன அல்லவா?
உண்மைதானம்மா.
அந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊரு எந்த ஆதேசம் என் மகனே நீதான் எனக்கு அறிய சொல்லுமாடா காத்தவனே.
புத்தூர் அக்ரஹாரம் அக்ரஹாரம் தாயே, புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா
என்னுடைய தந்தை பெயர் மகனே என் சொல்லுமாடா காத்தவனே.
தாயே. ஆயிரம் பேர் ஐயனார்கோ ஐயனார்கோ அவர் அருமை திருமகளாம் திருமகளாம். புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டையில் 1000 ஐயன்மார்களுக்கும் அருமை திருமகள் என்று சொல்லக்கூடிய ஆரியப்பராஜன் மகள் ஆரிய மாலாவை கண்டு வந்தேன் தாயே.
மகனை காத்தவராயா, புத்தூர் அக்ரஹார புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பூர் ராஜன் ஆர்வலனை கண்டு வந்தாயா?
தாயே உண்மைதானம்மா.
நிச்சயமாக அந்த பெண்ணை நீ நேரடியாக பார்த்துக்க முடியாத மகனே. எதற்காக என்றால் அரியப்பூர் ராஜன் கோட்டை என்று சொன்னால் உனக்கு ஆயிரம் பேர் காவலடா காவலடா.
அரியப்பூர் ராஜன் கோட்டை ராஜன் கோட்டார் என்றால் ஆயிரம் காவலடா காவலடா.
ஆயிரம் பேர் காவலடா காவலடா நீதான் அந்த பெண்ணை எப்படிதான் பார்த்து வந்தார்?
ஆயிரம் காவலடா காவலடா அந்த அரியப்பூர் ராஜன் கோட்டை ராஜன் கோட்டை.
மகனை காத்தவராயா, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பூர் ராஜன் கோட்டை என்று சொன்னால் ஆயிரம் ஆயிரம் அங்கீர்மார்களாம் அந்த பெண்ணுக்கு கட்டுக்காவலாக இருப்பார்கள்.
தாயே
அத்தனை கட்டுக்காவலை மீறி அந்த பெண்ணை எந்த வடிவத்தில் பார்த்த தெய்வங்களே எந்த வடிவத்தில் பார்த்து வந்தார்கள்?
தாயே, அப்படிப்பட்ட காவலில் நீ எப்படி சென்று பார்த்திருக்க முடியும் என்று கூறுகின்றீர்களா? இதோ கூறுகின்றேன் கேள். முதல் முதலாக அந்த பெண்ணை எப்படி பார்த்து வந்தேன் தெரியுமா? கெண்டை மீனை வடிவம் கொண்டு தாயே கங்கையிலே கண்டேனம்மா.
என்னை மீனாய் வடிவம் கொண்டு அங்கே கங்கை நாட்டில் காண்பேனம்மா.
மல்லிகை பூ வடிவம் கொண்டு தாயே கங்கையிலே கண்டேனம்மா. அவள் கொண்டையிலே இருந்தேனம்மா. கெண்டை மீனமாக வடிவம் எடுத்து கங்கை குளிக்கின்ற கங்கையிலே இருந்தேன். மல்லிகை புஷ்பமாக வடிவம் எடுத்து அந்த மங்கையினுடைய கொண்டையில் இருந்த காரணத்தினால் அந்த அண்ணவளுடைய அங்கங்கள் முழுவதும் தொட்டு தழுவிய காரணத்தினால் தாலி கட்டி வாழ வேண்டும் என்ற ஆசையில் தாயாகிய தாங்களிடத்திலே விடைபெற்று செல்லலாம் என வந்திருக்கின்றேன். தாயே, தாங்கள் எனக்கு விடை கொடுக்க வேண்டும் அம்மா.
மகனே மகனே காத்தவராயா, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பூர் ராஜன் மகன் ஆரிய வளர்ந்த பெண்ணை எப்படி பார்த்தது என்று சொன்னார்?
தாயே
கெண்ட மீன் விடைத்து அந்த பெண்ணை பார்த்து என்று சொன்னாய் அல்லவா?
உண்மைதான் அம்மா.
மகனை காத்தவராயா, நீ பார்த்து அந்த ஆரியமா பெண்ணாகப்பட்டவள் பாப்பார குலம், நாமோ பண்டார குலம். அந்த பாப்பார பெண்ணை திருமணம் செய்தவனுக்கு என்ன நேரம் என்று தெரியுமா மகனே?
என்ன நேரம்?
மகனே காத்தவராயா, பாப்பார பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் உனக்கு பாவங்கள் நேருமடா காத்தமுத்து.
பாவங்களும் நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே அந்த பைங்கிலேயே மறவேணம்மா மறவேணம்மா.
அஞ்சு பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் நமக்கு ஆபத்துகள் நேருமடா காத்தமுத்து.
ஆபத்துகள் நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே அந்த அருகிலேயே மறவேணம்மா மறவேணம்மா. தாயே, அந்த இந்த ஜென்மத்தில் இந்த காத்தவராயனுக்கு அந்த ஆரியமாலா பெண்ணால் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் அந்த மாலாவை மறந்துவிடு மகனே என்று தாங்கள் மீண்டும் உச்சரிக்க வேண்டாம் தாயே.
மகனே, அதற்காக அந்த பெண்ணை மனைவியாளர் என்று தெரிவிக்கின்ற மகனே, அவர்களை பாப்பா இருக்கலாம், நாம பண்டா இருக்கலாம்.
உண்மைதான் அம்மா.
அந்த பாப்பாரை செய்த திருமணம் செய்தவர்களுக்கு பாவங்கள் வந்து நேரும் மகனே. ஆகையினால் நான் சொல்வதை கேட்க வேண்டும். உனக்கு திருமணம் தானே வேண்டும். திருமணம் வந்துவிட்ட காரணத்தால் அத்தை மகள் அகரிப்பி மகனே, அழகு பெண்ணை மனம் முடிப்பான்.
அத்தை மகள் மகரிப்பி அவள்தான் அழகு பெண்ணே புகரிப்பி.
மகனே மாமன் மகள் பூங்கரிப்பி மகனே, மாமன் மகள் பூங்கரிப்பி மகனே, அழகு பெண்ணை மனம் ஓடிப்பார். நீதான் அழகு பெண்ணை மனம் ஓடிப்பார். மாமன் மக்கள் என்று சொல்லக்கூடிய அத்தை மக்கள், மாமன் மக்கள் வாங்கரிப்பு பூங்கரிப்பு இரு பெண்ணை திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வாய் மகனே, சந்தோஷமாக வாழ்வாய்.
தாயே, நாளை வரும் அமாவாசை இருட்டை போன்று இருக்கக்கூடிய அவர்கள் இருவரையும் மணந்து நான் என்ன செய்ய போகின்றேன் தாயே? அண்ணா அண்ணா அன்னை அம்மையப்பண்ணா, இப்படி வாருங்கள் அண்ணா.
என்ன உங்க பிரச்சனை முடியலையா?
அம்மையப்பா வாருமடா
மத்தி இருந்தாலும் முடிய மாட்டேங்குது, மத்தி இல்லைனாலும் முடிய மாட்டேங்குது. என்ன பெரிய துன்பமா இருக்கு.
மகனே.
அண்ணா, ஆரிய மாலாவை மனம் முடித்து வாழ வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
அம்மையப்பா,
அது தாங்களுக்கே தெரியும்.
அருமையான மசம் போகுது.
இதை எடுத்து கூறி தாயிடத்திலே விடைபெற கேட்டேன், கொடுக்க மறுக்கின்றார்கள். தாங்களாகினும் என்னுடைய நிலையை தாயிடத்திலே எடுத்து கூறி விடைபெற்று தர வேண்டும் அண்ணா.
என்ன அம்மா கிட்ட எடுத்து சொல்றேன், ஒண்ணும் கவலைப்படாத அம்மா.
மகனே அம்மையப்பா, வடத்துக்கு சென்ற இடத்தில் தம்பியாகப்பட்டவன் புத்தூர் அக்ரகரம் புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பு ராஜன் மகன் ஆரியமலன் என்ற பெண்ணை பார்த்து வந்தான்.
தம்பி சென்ற இடத்துல ஆம் நல்பேட்டை
அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்று பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
அம்மா அவனுக்கு நம்ம பாப்பார்களும் பண்டார்களும், அவங்க பண்டார்களும் நம்ம தான் பண்டார்களும், அவங்க பாப்பார்களும்.
நாம் என்ன குலம்? அவர்களே இரண்டு குலத்தை ஒத்து வருமா?
நீ எது சொன்னாலும் ஆமான்னு சொல்லி கேட்டிருக்குது.
மகனே,
அதெல்லாம் கவனிக்கவே மாட்டியா. அவங்களும் ஐயர்களும் நம்மளும் ஆண்டிகளும், ரெண்டு குளத்துக்கு ஒத்து வராது.
நாம ஆண்டிக்குளம். ஆமா
தம்பி கல்யாண ஆசை வந்துருச்சுன்னா அந்த மேல அவன் சும்மா விடக்கூடாது, ஊர்ல வம்பெடுத்துக்கிட்டு வந்துருவான். அம்மா அங்க பாரு, நம்ம தாய்மா பிள்ளை ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க பாரு.
மகனே,
அந்த மாங்கரிப்பு பூங்கரிப்பு அதான் சிரிக்கிறா பாரு, வட்டப்பட்டுக்காரி, தொரிவாடை பத்தி கோண கொண்டக்காரி, குண்டி வருத்தவோ அப்படி இழுத்து இழுத்து நடப்பாளை. தனக்கு ஜனக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் தம்பி கட்டி வச்சிருப்பான். நான் அவங்கள போய் எழுப்பி எப்படி உட்கார வச்சுட்டு வந்திருக்கிறேன் தூக்கல அவங்கள.
மகனே.
ரெண்டு பேர்த்தையும் ஒருத்தருக்கு எப்படி கட்டி வைக்கிறதெல்லாம் யோசிக்காத.
சரி.
ரெண்டு பேர்த்தையும் கட்டி வை, நான் உன்னை பாத்துக்கிறேன், அவன் உன்னை பாத்துக்கிட்டு போட்டு.
மகனே அம்மையப்பா, என்ன தெரிவிக்கின்றார்?
புத்திமதி சொல்ற பாரு, ஆரிய மரம் மறக்கிற மாதிரி
தெரிவிக்க வேண்டும் மகனே.
சொல்ற பாரு. தம்பி, நீ ஆரிய மலாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அண்ணா. சரிண்ணா, நீங்க சொன்னா சரி.
அதை விட்டுட்டு தாய்மான் பிள்ளைகள்லாம் கட்டாதரா. தாய்மான் பிள்ளைங்க முகத்துல முடிச்சாலும் முகத்துக்கு விளங்காது.
அப்படியா?
ஐயே, அவ அழக சொன்னா நாய் நக்காது, கோழி கொத்தாது, ஏறிருந்து சூறாந்தலை எதிர வந்தாகாது, கடங்கால பெருத்தவ கணவனுக்காகாது, அவன் இடுப்பை சுத்தி ஒட்டு புண்ணு, உடம்பெல்லாம் யுத்தத்தை சொட்டு கொப்பளம், முன்னாடி போன மோரு கவச்சு, பின்னாடி போன பாலு கவச்சு, ஐயோ ஒரே கப்பு வாட பக்கத்துல போனா.
ஏனா அப்படியா?
அவளுக்கெல்லாம் குளிப்பாளுகளோ குளிக்க மாட்டாளுகளோ தெரியல. ஏய், 2 மாதத்துக்கு ஒருக்கதான் குளிக்கிறதா? ஐயோ கிரகத்தை. தம்பி, அன்னைக்கே கட்டி அன்னைக்கே விட்டு நீ ஓடுனாலும் சரி, ஆரியமாலாவை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
அண்ணா. சரி. சரிண்ணா.
அம்மா கிட்ட சொல்லி உத்தரவு வாங்கி தர.
சரி.
எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுவியா?
என்னண்ணா பண்ணணும்?
ஒரு காலு கை வராம பண்ணி விட்டுருப்பாரு, இப்படியே போறேன்.
என்னண்ணா அப்படி சொல்றீங்க?
ஆரியமாலாவை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு 2 வருஷத்துக்கு குத்தகை கொடு.
சரி. குத்தகை கொடுறதா? அப்படின்னா தெரியாதுண்ணா.
குத்தகைன்னா தெரியாதா? அதான் இங்க வந்துட்டு எல்லாம் மணவாடியில இருந்து இங்க நேரம் உங்க தோட்டத்துல வேற ஒரு ஆள் தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பேன். இப்படியாவது போனா குத்தகை போனா ஒட்டு மொத்தமா வந்துரும் மகேஷ். அதான் குத்தகை.
அப்படியா?
தம்பி, அம்மா கிட்ட சொல்லி இருக்கிற உத்தரவு கொடுக்கு. நீ மலாறு போய் அந்த பொண்ணை சிறை எடுத்துக்கிட்டு வா, கல்யாணத்துக்கு போய் நான் குழி வெட்டுறேன்.
சரிண்ணா. என்னண்ணா குழி வெட்டுறீங்க? எதுக்கு குழி வெட்டுறீங்க?
அடே சோறாக்குறதுக்கு அந்த காலத்துல பாரு, இப்படி நல்லா ஒரு அடி அகலத்துல சோறாக்குறது எல்லாம் நீ பார்த்ததே இல்லையா?
சோறாக்குறதுக்கு குழி தான் வெட்டுவாங்களா? பார்த்தது இல்லைண்ணா.
கிரகமே. அந்த காலத்துல ஒரு அடி அகலத்துல நட்ட வானம் பறிச்சு பறித்தத்தை சோடு மம்பானம் வச்சு சோறாக்கி திம்பாங்க.
சரி,
மம்பானையாவது பார்த்திருக்கிறியா?
பார்த்துருக்கேண்ணா.
மம்பானம் இந்த சாராய ஊர்ல போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
அது தெரியாதுண்ணா.
அது நான் வேற இருக்கிறதா தெரியும், நான் வேற நீ வேற, அதெல்லாம் ஊரே தெரியும். அந்த மாதிரி இருக்கு. அப்படி மம்பானை வச்சு சோறாக்கி தின்னு ஓட்டு மாங்கு மாங்குன்னு பாடுபட்டாங்க. இப்பெல்லாம் பாரு, குக்கரை வச்சு ஆக்கி தின்னு ஓட்டு எல்லாம் குருவி போய் உட்கார்ந்து இருக்கிறது. குழி வெட்டி முடிச்ச உடனே கட்டை வெட்டி அடுக்குவேன்.
எதுக்குண்ணா அந்த கட்டை?
அடுப்பெரிக்கிறதுக்கு பிறகு
ஓ அப்படியா?
சிலிண்டருக்கு தான் சீட்டு கிடைக்க மாட்டேங்குது.
சரி.
அப்புறம் நாடு பூரா ஆள் விடுவேன்.
எதுக்குண்ணா ஆள் விடுறீங்க?
பாக்குவத்தில் வைக்கணும், திருட்டுத்தனமா கட்டலான்னு பாக்குறீங்களா? நமக்கு சொந்த பந்தம் எக்கச்சக்கமா இருக்குது.
ஆமா,
நாட்டு மக்களே உன்னுடைய கல்யாணத்துக்கு வரணும். நாட்டு மக்களை திரண்டு வந்தா நம்ம தாயினுடைய ஆலயமே இடைப்படாது.
இடம்
அதுக்கு ஒரு அகடியா வச்சிருக்கிறேன்.
என்ன
தாயினுடைய ஆலயத்துக்கு முன்னால 40 வெள்ள காட்டுக்கு பந்தல போட்டு நடுவு 4 கால பந்தல் பச்சை பந்தல போடுவேன்.
அது எதுக்கு நான் அந்த பச்சை பந்தல்?
மாப்பிள்ளைக்கு அதான் மணகரை.
அப்படியா?
எந்த மதத்தார்கள் எப்படியோ தெரியாது, நம்மளுடைய மதத்தை சார்ந்தவர்கள் கல்யாணத்தன்னைக்கு மந்தையில பச்சை குடிச்ச போட்டே ஆகணும்.
பச்சை பந்தல் தான் போடணுமா?
அப்படி பச்சை குடிச்ச போட்டு அதுல நெட்டு பெஞ்ச போட்டு உன்னை மல்லாக்கு படுக்க வச்சு அலங்காரம் பண்ணணுமா இல்லையா?
எதுக்கு நான் மல்லாக்க படுக்க வைக்கணும்?
மாப்பிள்ளை ஜம்முன்னு இருக்கணுமா இல்லையா?
அது மல்லாக்க படுக்க வச்சுதான் பண்ணணுமா?
அப்பதானே அது தெரியும், முகம் தெரியும்.
அப்படியா?
ஆமா, கொப்பரை போட்டு பின்னாடியே கட்ட முடியும். மல்லாக்க படுக்க வச்சா உனக்கு அப்படியே கை காலெல்லாம் விரைச்சு போயிடும்.
எதுக்கு வரைக்குது?
ஆனந்தத்தை இன்னைக்கு கல்யாணம், நாளைக்கு ராத்திரிக்கு சாந்தி முகூர்த்தம். அப்படி நினைக்க நினைக்க கை காலை விரைச்சு போனா தாய்மார்களை சும்மா விட மாட்டாங்க.
சரி,
பாரு, இந்த மாதிரி வெள்ளை துணியை டர்ருன்னு கிழிச்சு இந்த விரைச்சு போன கால் ரெண்டையும் ஒன்னா சேர்த்து காலில் பெருவிரல் ஒரு கட்டு, கையை ரெண்டையும் ஒண்ணு சேர்த்து கை பெருவிரல் ஒரு கட்டு, நெத்தியில் ஒரு பொட்டு, மஞ்சள் அரைச்சி கண்ணில் அப்படி காதுல வெள்ளை துணி துணிச்சு, மூக்குல வெள்ளை துணி துணிச்சு, வாயை ஆன்னு இருந்தா ஒரு அரை லிட்டர் மண்ணெண்ணெயை ஊத்தி பவுட்டு கடையில துணியை போட்டு மேல தூக்கி கட்டி அப்படியே உன்னைய செந்தூக்கா தூக்கி செவத்தோர உட்கார வச்சு ஊரு ஜனம் பூரா அப்படியே சுத்தி வந்து கங்கணம் கட்டுறதுக்கு நனைஞ்சு தொடுவாங்க பாரு.
ஒரு கட்டு கட்டு.
அந்த நேரத்துல மேலக்காரர் கூட தம்பி நேரம் பேசுகிறான். ஐயா ஓ
இது என்னண்ணா கல்யாணம்? இது என்ன கல்யாணம்?
இதாண்டா பெரிய கல்யாணம்.
அப்படியா?
ஒரு மனுஷனுக்கு இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா இதுக்கு மேல்படி கல்யாணமே கிடையாது.
அப்படியா?
ஆமா ஆமா, உனக்கு நான் சின்ன கல்யாணமா பண்ணுவேன்.
சரிண்ணா,
அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன், நீ போய் உத்தரவு அந்த பொண்ணை தெரிய எடுத்துக்கிட்டு வா, நான் போய் உன் படுக்கையில சுல்லாணி வைக்கிறேன்.
சரிங்கண்ணா. எதுக்கு நான் சொல்லானே?
முதலாத்திரி நடக்கும் போது மெத்தையில எல்லாம் சுல்லாணி வச்சோம்னா தாண்டா சுரீர் சுரீர்னு குத்திக்கிட்டே இருக்கு. சுல்லாணி இல்லாம மல்லிகைப்பூ போட்டு வச்சா நீ மயக்கம் போட்டு நாகமா மாட்ட சுருண்டு படுத்துக்குவ. முதராத்திரியில புது மாப்பிளை தூங்கப்படாது.
அப்படியா?
ஆமா, அப்படி ஒரு வேளை முதராத்திரியில் நீ தூங்கிட்ட பொண்டாட்டி உனக்கு இல்ல, அது எனக்கு.
சரிண்ணா.
தம்பி, அம்மா இங்க வாவே, இவன் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான்.
மகனே. சரி
உன் காலில் விழுந்து கூட கும்பிடுறேன், அவனுக்கு உத்தரவே கொடுத்துறாத.
மகனே, கொடுக்க மாட்டேன் மகனே.
தம்பி, நம்ம குலமே அழித்தாலும் சரி, நீ ஆரியமாலாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அண்ணா, நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம்.
நீ கட்டி விட்டுட்டு வேட்டைக்கு போயிரு, நான் மாட்டி மல்லாக்கு தள்ளிடுறேன்.
தாயே, தாங்களோ மாங்கரிப்பி பூங்கரிப்பியை திருமணம் செய்து கொள் என்று கூறுகின்றீர்கள்.
மகனே,
வேண்டாம் தாயே. எதற்காக என்றால், எந்த குலம் ஆனாலுமே ஆனாலுமே எனக்கு உந்த குலம் ஆகாதம்மா ஆகாதம்மா.
எதற்காக மகனே?
எந்த கூலம் ஆனாலுமே ஆனாலுமே எனக்கு இந்த கூலம் ஆகாதம்மா ஆகாதம்மா.
தாய் குலத்தின் பெண்களை பெண்களையோ நானும் தாரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அம்மா. எக்குலத்தில் வேண்டுமானாலும் பெண் எடுத்துக் கொள்வேன், ஆனால் நீ பிறந்த குலத்தில் பெண் எடுக்க மாட்டேன்.
எதற்காக மகனே?
என்ன காரணம் என்று கேட்பாய்.
உண்மை.
உன்னுடைய குலத்தை சார்ந்த பெண்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா?
அப்படி என்ன செய்வார்கள் மகனே?
இதோ கூறுகின்றேன் கேளுங்கள். கடைகோழி கூவும் முன்னே தாயே தயிரெடுத்து கடைவாரம்மா.
கோழி கூவும் முன்னே தாயே தயிரெடுத்து கடைவாரம்மா.
முதல் கோழி கூவும் முன்னே தாயே மோரெடுத்து கடைவாரம்மா. அவர்கள் மோரெடுத்து கடைவாரம்மா. கடைக்கோழி கூவதற்கு முன்பதாக எழுந்து தயிரெடுத்து கடைவார்கள். முதல் கோழி கூவதற்கு முன்பதாக எழுந்து மோர் எடுத்து கடைவார்கள். அந்த கடைந்த மோரை பெரும் கலையத்தில் வைத்துக் கொண்டு என்ன செய்வார்கள் தெரியுமா?
என்ன செய்வார்கள் மகனே?
தயிரோ தயிரோ தயிர் என்று சொல்லி அவர்கள் தயிர் விற்று வருவாரம்மா வருவாரம்மா.
தயிரோ தயிர் என்று தயிர் என்று அவர்கள் தயிர் விற்று வருவாரம்மா வருவாரம்மா.
தாயே மோரோ மோர் என்று சொல்லி அவர்கள் மோர் விற்று வருவாரம்மா வருவாரம்மா. தயிரோ தயிர் மோரோ மோர் என்று வீதி வழி மார்க்கமாக அதை விற்று வருவார்கள். அதை வாங்கி சாப்பிட்டவர்கள் காரி துப்புவார்கள்.
எதற்காக மகனே?
எதற்காக என்றால் மோரோ நல்ல மூட கடிக்கும் தாயே மும்மாரியாக யோசிக்கடிக்கும்.
ஒரு நல்ல மூடக்கடிக்கும் தாயே கூதலோ நல்ல சிக்கடிக்கும்.
தாயே மோரோ நல்ல மூட கடிக்கும் அவ முந்தான யோசிக்கடிக்கும்.
ஒரு நல்ல மூடக்கடிக்கும் தாயே கூதலோ தான் சிக்கடிக்கும்.
தாயே தயிரோ நல்ல மூட கடிக்கும் அவர் தலைமயிரோ சிக்கடிக்கும். அவர் தலைமயிரோ சிக்கடிக்கும். மோரோ முடக்கடிக்கும், முந்தானை சிக்கடிக்கும், தயிரோ முடக்கடிக்கும், தலைமயிரோ சிக்கடிக்கும். அப்படி என்று காரி துப்புவார்கள். அதையும் பெற்றுக்கொண்டு மேலும் என்ன செய்வார்கள் தெரியுமா?
மேலும் என்ன செய்வார்கள் மகனே?
மோறு வித்த 3 காசு அங்கு முடக்கி இருந்த 6 பணம், தயிர் வித்த 3 காசு அங்கு தங்கி இருந்த 6 பணம் என்று திரவியங்களை சேகரித்துக் கொண்டு ராமா லக்மணா என்ற பெருங்கலங்கியத்துடன் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள் என்னுடைய தாய்மாமன்கள். நீ சொன்ன பெண்ணை விட நான் பார்த்து வந்த ஆரியமாலா பெண் எப்படிப்பட்டவள் தெரியுமா?
எப்படிப்பட்டவள்?
அவளுடைய அழகை வர்ணித்தால் என்னுடைய ஆயுள் முழுவதும் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். அவளை நேரடியாக பார்த்தால் என்னுடைய ஆயுள் முழுவதும் பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட அழகிலே சிறந்த ஆரியமாலாவை மீண்டும் ஒரு முறை மறந்துவிடும் மகனே என்று கூற வேண்டாம் தாயே.
மகனே காத்தவராயா, ஐயோ அங்கிருப்பு உங்கிருப்பு என்று சொன்னாய்.
தாயே,
நானும் ஆரியம் என்று சொல்கிறேன், சற்று கவனமாக கேட்க வேண்டும் மகனே.
என்ன சொல்ல போகின்றீர்கள் தாயே?
மகனே காத்தவராயா, அன்னைக்கு பிறக்க முன்னே பிறக்க முன்னே மகனே கழுக மரம் பிறந்ததாடா என் மகனே.
கனி ஒன்று பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே நமக்கு கழுகு மரம் பிறந்ததடா பிறந்ததடா.
கண்ணிக்கு பிறக்க முன்னே பிறக்க முன்னே மகனே கழுகு மரம் இருந்ததடா என் மகனே.
கனியோ பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே நமக்கு கழுகு மரம் பிறந்ததடா பிறந்ததடா.
மகனே மலையும் பிறக்க முன்னே பிறக்க முன்னே மகனே கழுகு வேதடா என் மகனே.
மலையோ பிறக்கும் முன்னே பிறக்கும் முன்னே நமக்கு கழுகு மரம் இருந்ததடா இருந்ததடா.
மகனை காத்தவராயா, கன்னிக்கும் கல மரத்துக்கும் என்ன சம்பந்தம், மாலைக்கும் மணி கழுக்கு என்ன சம்பந்தம் கேட்பாய்.
தாயே. ஆம் தாயே, என்ன சம்பந்தம்?
அதாவது புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பராஜநாயக்கர் அன்னத்தரசி இருவரும் திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அநேக நாட்களாக குழந்தை செல்வம் இல்லை. ஆட்சியர் ஐயன்மார்கள் தவத்தால் ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாத அருளால் பிறந்தவள் ஆரியமல பெண்ணாகப்பட்டவள். அந்த பெண் பிறக்கும் பொழுது அந்நாட்டிலே ஒரு கழகம் ஒன்று உருவானது.
அப்படியா
அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கும் பொழுது 16 வயது நிரம்பியவுடன் பருவம் கேட்கும் தருவாயில் ஒரு தேவகுமாரன் அந்த பெண்ணை சிறைப்பிடி சென்று என்று ஜாதகத்தில் கணிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண்ணை யாரும் சிறையடித்தாலும் கூட பாச்சோ நத்தம் பரந்தாம வேட்டிலே வல்லத்துமாக ஆலயத்து முன்பாக கழுகுமரம் ஒன்று பிறந்திருக்கிறது. யார் அந்த பெண்ணை சிறையடித்தால் அந்த கழுமரத்தில் போட்டு அடிக்க முடியும் ஜாதகத்தில் உள்ளது மகனே. அந்த ஒரு சாபத்திற்கும் நீ ஆளாக வேண்டும் என்று தெரிவிக்கிறேன் மகனே, நீ ஆளாக வேண்டாம்.
தாயே? யார் ஒருவன் மாலாவை சிறையெடுத்தாலும் அந்த கழுமரத்திற்கு இரையாவான். அப்படிப்பட்ட ஆரிய மாலாவை நீ சென்று சிறையெடுத்து அந்த கழுமரத்திலே நீ படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்கள் கண்களால் காண முடியுமா? பெற்றவர்களாகிய எங்களுடைய மனம் சகிக்குமா? ஆகையால் அந்த மாலாவை மறந்துவிடு மகனே என்று கூறுகின்றீர்களா தாயே?
உண்மைதான் மகனே.
அம்மா கழுகினத்தால் கழுகில் மடிந்தாலுமே மடிந்தாலுமே
மடிந்தாலுமே மடிந்தாலுமே
அந்த மங்கையரை மங்கையரை மறவேனம்மா மறவேனம்மா.
மங்கையரை மங்கையரை மறவேணமா மறவேணமா.
தாயே மடிந்தாலும் மடிந்தால் மடிவேனம்மா மடிவேனம்மா.
மடிந்தாலும் மடிந்தாலும் மடிவேணமா மடிவேணமா.
அந்த மலையோட மலையோட மனிதனிலே மனிதனிலே
மலையோட மலையோட மனிதனிலே மனிதனிலே
தாயே செத்தாலும் செத்தாலும் சாவேனம்மா சாவேனம்மா.
செத்தாலும் செத்தாலும் தானேனம்மா தானேனம்மா.
அந்த சீமாட்டி சீமாட்டி மடியிலே மனிதனிலே. தாயே நாங்கள் எவ்வளவுதான் எடுத்து கூறினாலும் அந்த ஆரியமாலாவால் எனக்கு ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் அதுதான் எனக்கு சொர்க்கம்.
மகனே,
ஒரு அரிசி என்றாலும் அது நெல்லரிசியாக இருக்க வேண்டும். ஒரு கணை என்றாலும் அது மல்லிகையாக இருக்க வேண்டும். அந்த ஆரியமாலாவை அன்றே திருமணம் செய்து அன்றே இறந்தாலும் பரவாயில்லை, அதுதான் தாயே எனக்கு சொர்க்கம். அம்மா.
மகனை காத்தவராயா, தாய்மகனுக்கு என்று பாராளும் தரகுறைவாய் பேசிவிட்டாய். அந்த ஆரியவனை வர்ணித்து பேசிவிட்டேன் அல்லவா? மகனை காத்தவராயா, நீ சொல்லக்கூடிய பெண்கள் எல்லாம் திருமணம் செய்தால் உனக்கு இன்னும் என்ன நேரம் தெரியுமா?
தாயே, என்ன நேரம் போகின்றது தாயே?
மகனை காத்தவராயா, நீ அந்த பெண்ணை சிறையெடுத்தால் ஆயிரம் ஐயன்மர்கள் உன்னை வாழ விட மாட்டார்கள். ஆயிரம் ஐயன்மர்கள் உன்னை அடியடி அடித்து களம்பரத்தில் ஏற்றுக் கொண்டு மகனே. அதை பார்த்து என் மனம் சலிக்குமா? ஆகினால் ஆயிரம் ஐயன்மர்கள் உன்னை அடியடி அடித்த பொழுது கலைமரத்தில் ஏற்றுக் கொள்ளும் பொழுது இந்த ஊர் மக்களும் உலக மக்கள் எல்லாம் என்ன பேசுவார்கள் தெரியுமா?
என்ன பேசுவார்கள் தாயே?
மகனை காத்தவராயா, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ஐயன்மர்கள் உன்னை அடியடி எடுத்து களம்பரத்தை ஏற்றும் பொழுது மகனே பச்சை மாலை கழுகி வந்து உன்னை பற்றி பற்றி இழுக்குமாடா.
பச்சைமலை கழுகு வந்து என்னை பற்றி பற்றி இழுத்தாலுமே,
கொல்லி மாலை கழுகி வந்து உன்னை கொத்தி கொத்தி இழுக்குமாடா.
கொல்லிமலை கழுகு வந்து என்னை கொட்டி கொட்டி இழுத்தாலுமே, அதை கொட்டி கொட்டி இழுத்தாலுமே. தாயே, பச்சை மலை கழுகு வந்து என்னை பற்றி பற்றி இழுத்தாலும், கொல்லிமலை கழுகுகள் வந்து என்னை கொத்தி கொத்தி இழுத்தாலும், ஒரு நாள் என்றாலும் அதுதான் அம்மா எனக்கு திருநாள்.
மகனே,
மணந்தால் ஆரியமாலாவைத்தான் நான் திருமணம் செய்வேன் அம்மா.
மகனே காத்தவராயா, மீண்டும் அந்த பெண்ணை சிறையெடுத்தால் ஆயிரம் ஐயன்மகள் உன்னை அடியில் அடிக்கும் பொழுது இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் எல்லாம் நம்மளை பற்றி எப்படியெல்லாம் பேசுவார்கள் தெரியுமா மகனே?
தாயே, என்ன பேசுவார்கள் தாயே?
மகனே காத்தவராயா, மகனே ஈசனோட பிள்ளை என்று மகனே இவ்வுலகம் பேசுவார்கள்.
ஈசனோட பிள்ளை என்று என்னை இவ்வுலகம் ஏசினாலும்,
காமாட்சிதான் பிள்ளை என்று மகனே கண்டவர்கள் பேசுவார்கள்.
காமாட்சியின் மைந்தன் என்று என்னை கண்டவர்கள் ஏசினாலும், அங்கே கண்டவர்கள் ஏசினாலும், தாயே, இந்த ஈரேழு 14 லோகங்களும் என்னை கேவலமாக பேசினாலும் அந்த மாலாவை மறப்பதற்கு எனக்கு மனமில்லை தாயே.
மகனே,
மாலாவை மறந்துவிடு மகனே என்று கூறுவதற்கு பதிலாக தாங்கள் தானே என்னை பெற்றீர்கள், தாங்களுடைய கரத்தாலே என்னை கொன்று விடுங்கள், அதுவே சொர்க்கமாக.
மகனே, உண்மை மகனை காத்தவராயா, எழுந்திருப்பாய். ஆயிரம் முறை ஆறுதல் எடுத்துரைத்தாலும் அன்றே மணந்து அன்றே இருந்தாலும் கூட நான் பார்த்து வந்த ஆரியவள மண்ணை பெண்ணை தான் மணப்பேன் என்று பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான் தாயே.
மூத்த சொல் முன் கசக்கம் பின் இனிக்கும் என்பதை ஒரு நாள் நீ அறியத்தான் போகிறாய். ஆகையினால் உனது தந்தையின் கட்டளைப்படி கடுந்தவத்தில் இருந்த காரணத்தினால் நான் வரம் கொடுக்க இயலாத மகனே, நான் வரம் கொடுக்க இயலாது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அப்படி உனக்கு வர வேண்டும் என்றால் பெற்றவள் வரம் கொடுப்பது ஒன்றுதான், பெரியதாய வரம் கொடுப்பது ஒன்றுதான். எனது அக்காளாகிய வல்லத்த மரத்தில் வரம் பெற்று அதன் பிறகு நீ ஆரியவர்களை செலுத்த வருவாய் மகனை, செலுத்த வருவாய்.
அப்படியாகட்டும் தாயே, தாங்கள் கூறியபடியே சென்று வருகின்றேன்.
மகனை காத்தவராயா, நீ எப்படி செல்ல வேண்டும் என்றால், அதாவது தாரை தப்பிட்ட வேலை விளக்கத்துடன் ஆங்கர் கோபத்துடன் அந்த தாயை சென்றால் வழிவிட்டால் அந்த தாயை காண முடியும்.
தாயே, எப்படி செல்ல வேண்டும்?
உனக்கு துணையாக கொல்லிமலை கனவு மூலம் வரவழைச்சு ஆகிய நான் உனக்கு துணையாக தாரை தப்பட்டை இழங்க செய்து வரவழைச்சு செய்கிறேன். சென்று வருவாய் மகனே, வெற்றி உமக்கே சென்று வருவாய், சென்று வருவாய்.
அப்படியாகட்டும் தாயே, சென்று வருகின்றேன்.